வணக்கம், தேனி மாவட்டத்திலிருந்து வரோம். பாலமுருகன்.
என் பேர் குமரேசன்.
என் பேர் முத்துக்குமார்.
யூடியூப் மூலியமாக தெரியும். யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம். நாங்கள் சொர்ணமாரி நட்டை குட்டை எடுத்துருக்கோங்க. தரமான கண்டுலாம் இருக்குது. நினச்ச மாதிரி ஹைட்டு வளர்ச்சி எல்லாம் இருக்குது. பிடிச்சிருக்கு. அதனால தான் யூடியூப்பில் பார்த்து வந்தோம். அங்கே யூடியூப்பில் பார்த்து வந்ததை காட்டி இங்கே வந்து பார்த்தா நேரடியாக பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்துச்சி. தேவையான கண்டுகளை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
இங்கிருந்து இங்கே வந்து ரொம்ப தூரமாக இருந்தாலும் கூட மன நிறைவாக கண்டு எடுத்துட்டோம். நீ அப்படியே பார்த்துட்டு இருக்கிற லேபர்ஸும் வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக கண்டுகளை எடுத்து டெலிவரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கோட்டைப்படத்திலேருந்து நாங்கள் வர்றோம். போன வருஷம் வந்து 100 கன்று சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது நல்லா இருந்ததுனால இந்த வருஷம் வந்து ஒரு 200 கன்று சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுக்க வந்திருக்கோம்.
வணக்கம், ரவி.
கண்ணன்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம்.
சீனிவாசன். ஊர் வந்து மணலூர் கருங்குறிச்சி.